அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற நிர்வாகம் பொறுப்பல்ல படத்தோட விமர்சனம். நிர்வாகம் பொறுப்பல்ல படத்தோட டைட்டில் தாங்க பொறுப்பல்ல அப்படின்னு இருக்குது. ஆனால் உண்மையாக பொறுப்பாக ஒரு படத்தை கொடுத்துருக்கிறாரு இந்த படத்தோட இயக்குனர் கார்த்தீஸ்வரன். நிர்வாகம் பொறுப்பல்ல, ஆனால் ஒரு அருமையான பொறுப்பான ஒரு படம். ஏன்னா நாமெல்லாம் ஏமாந்துடாமல், இப்படிலாம் ஏமாத்துறாங்க, ஏமாந்துடாமல் இருங்க அப்படின்றத சொல்ல வந்திருக்கிற படம் சதுரங்க வேட்டை மாதிரி ஒரு படம். சதுரங்க வேட்டை பார்ட் டூ கூட என்னை இந்த அளவுக்கு வியக்க வைக்கல. இந்த படம் உண்மையாக வியக்க வைக்குது. ஆனால் இந்த படத்தில் காட்சிப்படுத்தல்கள் கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றி போட்டிருந்தா இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த படத்தோட இயக்குனரே இந்த படத்தில் கதாநாயகர். பேயிருக்க பயமேன் அப்படின்ற ஒரு படத்தை ஏற்கனவே எழுதி இயக்கி கதாநாயகரும் நடித்தவர் தான் இந்த கார்த்தீஸ்வரன். இந்த படத்துலையும் சும்மா பொழந்து கட்டியிருக்கிறாரு கார்த்தீஸ்வரன். சில சீன்ஸில் ரொம்ப அழகாக இருக்கார், சில சீன்ஸில் கொஞ்சம் சோர்வாக டயர்டாக தெரிகிறாரு, சில சீன்ஸில் இயக்குனர் பிரவீன்காந்த் லுக்கில் வராரு, சில சீன்ஸில் ஒரு ஹீரோவுக்கான அத்தனை சாமுத்திரிகை ஆலோசனமும் இருக்குது. ஏன் இப்படி மாறி மாறி தெரிகிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட இயக்குனரும் இவரே இல்லையா, S Kartheeswaran. Story, screenplay, dialogue, direction அத்தனை பொறுப்புகளையும் ஏற்றிருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் அப்பப்போ டயர்டு தெரியுது அவர் முகத்தில். அதை குறைச்சிட்டு நீங்கள் கேமரா முன்னாடி நிற்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய ஒரே அட்வைஸ். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேமிங். எங்கள் நாட்டில் எதை எடுத்தாலும் இன்றைக்கி திருட்டுத்தனம், முளமாரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம் இல்லைங்களா? நம்ம ஒன்றை நம்பி போட்டோம்னா அதை தும்பி வாழை நீட்டுற மாதிரி வாழை நீட்டிடுறாங்க, கம்பி நீட்டிடுறாங்க இல்லையா? அதுதாங்க கதை. படத்தில் ஓப்பனிங்கு பிளாக் பாண்டி ஜொல்லு அடிப்பார் ஃபோனில். அவர் ஃபோன்லேயே அவரை நிர்வாணமாக்கி ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு உன் ஃபோட்டோ வெளியில் வரக்கூடாதுன்னா போடுறா பணத்தை அப்படின்னு அவரை ஏமாற்றுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்கன்னா ரெண்டு ரூபாயா தரோம், ரெண்டு ரூபா போட்டிங்கன்னா நாலு ரூபாயா தரோம்னு ஏமாத்துறது எல்லாமே இந்த கார்த்தீஸ்வரன், ஆதவன் அண்ட் கோவினர் தான் பண்ணுறாங்க படத்தில். அதுதான் படத்தோட கதையும் களமும். அப்படி ஏமாறுறாங்க. அதில் ஒரு ஐயாயிரம் கோடி அடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஃபோன் தரோம், நாங்கள் துபாயிலேருந்து வந்திருக்கோம், ஜப்பான்லேருந்து வந்திருக்கோம் பாருங்கள் அப்படின்னு ஒரு நடிகையை கூட வச்சுக்கிட்டு, சில்பாஸ்டியா அந்த நடிகை அப்படின்னு ஒரு நடிகையை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு மக்களை வாயை பழக்க விட்டு காலி பண்ணுறாங்க. மொத்தம் ஒம்பதாயிரத்து கோடியை ஒம்பதாயிரத்து ஐநூறு கோடி இதுலேயே சம்பாரிச்சிடுறாங்க. இன்னும் ஐநூறு கோடிக்கு நம்ம கார்த்தீஸ்வரன் அவர் காதலியே பலி போடுறாரு. அந்த அம்மா வந்து ஒரு சமூக சபையை அமைப்பு வச்சுருக்கு, அதுக்கு நிறைய டொனேஷன் வருது. அதன் மூலியமே அவங்கள கவுத்து அவங்களுக்கு ஒரு ஐம்பது கோடி தேவைப்படுது, அதை கொடுத்து ஐநூறு கோடி அடிக்கிறாரு. இப்படி போகிற கதை. கடைசியில் காதலிக்கும் பட்டநாமமா அப்படின்னு பதறப்போ போலீஸ்காரம்மா ஒருத்தையும் ஒருத்தரையும் புரட்டி அடிக்க துணியிறாரு நம்ம கார்த்தீஸ்வரன். அவங்கள புரட்டி எடுத்தாரா, அவங்க இவரை சட்டத்தின் முன் நிறுத்தி ஜெயிலில் தள்ளினாங்களா அப்படிங்கிற கதையை வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொன்ன விதத்தில் என்ன இந்த படம் ரொம்பவே கவர்ந்துருக்குது. நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படின்னு பொறுப்பு இல்லாமல் ஒரு படம் பண்ணலங்க, பொறுப்போட பொறுப்புணர்ந்து ஒரு படத்தை கொடுத்துருக்குறாங்க. சிலர் சொன்னாங்க இந்த படம் அந்த படத்தோட சீனு, இந்த படம் இந்த படத்தோட சீனு, இந்த படம் சதுரங்க வேட்டையோட உல்ட்டா அப்படின்லாம். ஆனால் அதையும் தாண்டி எப்படியெல்லாம் நம்ம விழிப்பாக இருக்கணுங்கிறத சொல்லாமல் சொன்ன விதத்தில் எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருக்குது. எஸ் கார்த்தீஸ்வரனுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே ஆகணும். கேன்ற ஒரு கேரக்டரில் அவர் ஓகேவா ஹீரோவா சில சீன்ஸில் இல்லைனாலும் ஒவ்வொரு சீன்ஸும் ஓகேவா, அதுக்கு மேலே டபுள் ஓகேவா தெரியுது நமக்கு. ஸ்ரீநிதி அன்பரசுங்கிற ஒரு கேரக்டரில் வராங்க. அதுமாதிரி ஆதவன் மீடியம்ங்கிற ஒரு கேரக்டரில் வராங்க. லிவிங்ஸ்டன் ஆவுடையப்பன்கிற கேரக்டரில் ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு அப்பாவாக, ஒரு அழகிய மனைவிக்கு மனைவிக்கு கணவனாக கோழி பண்ணையை விற்று அந்த காசையும் அந்த ஸ்கேமிங்கில் போட்டு நடு ரோட்டில் நின்று பட்டுன்னு மாரடைப்பால் காலமாகிற ஒரு கேரக்டரில் ரெண்டு பெண் பிள்ளைகளும் கதற வர்றப்போ நமக்கு ஏதோ நாமளே ஏமாந்த மாதிரி ஒரு ஃபீலை டைரக்டர் கொண்டு வர்றாரு. அங்கே தான் டைரக்டோரியல் டச்சு பிரமாதமாக இருக்குது. பிளாக் பாண்டி கேரக்டர் ஓப்பனிங் காமெடியாக இருக்குன்னு நினச்சி போட்டிருக்கிறாங்க. அது கொஞ்சம் கடியாகவும் இருக்குது. அதை நினைத்திருந்தால் தவிர்த்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் உள்ளே கொண்டு வந்திருக்கலாம் அந்த சீன்ஸை. மிருதுலா சுரேஷ் மோகினிங்கிற கேரக்டரில் காதலியாக வந்து இவர்கிட்ட ஏமாந்துடுறாங்க. அது மாதிரி அகல்யா வெங்கடேசன் கேலா வராங்க. இப்படி எல்லோருமே சிறப்பாக ம நடிச்சிருக்கிறாங்க. ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்தா ஒரு பத்தாயிரம் கோடி எப்படி சுருட்டுறாங்க, அதுவும் பல லட்சம் பேர்கிட்ட அப்படிங்கிறத சொன்ன விதம் நம்ம அடிக்கடி பேப்பரில் பார்க்குற விஷயங்கள் தான். அதை அழகாக கதையாக்கி திரைக்கதை திரைக்கதையாக்குனதில் ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டயலாக், அதுமாதிரி வன் வசனங்களும் பஞ்சு பஞ்சாக இருக்குது. டைரக்ஷன் எஸ் கார்த்தீஸ்வரன் அவர் இந்த கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்தில் காட்டின அந்த விஷயத்தை நடிப்பில் இன்னும் கொஞ்சம் காட்டியிருந்தால் கார்த்தீஸ்வரன் கேங்கிற தன்னுடைய கேரக்டரை இன்னும் பெரிய லெவலில் டபுள் ஓகேவாக பண்ண வச்சுருந்துருப்பார். அதை மட்டும் கொஞ்சம் கோட்டை விட்டுருக்கிறாரு. மற்றபடி ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக் இந்த படத்துக்கு பக்கா பலம். அது மாதிரி அஸ்மிதா ஒத்த பாட்டுக்கு வந்து குத்தாட்டம் போட்டு போகிறாங்க. அதே மாதிரி ஷாஜின் சியோட எடிட்டிங் முன்பாதியில் முதல் சீன்ஸ் பிளாக் பாண்டி சீன்ஸை இடைவேளைக்கு அப்புறம் பண்ணியிருந்திருக்கலாம் அந்த ஸ்கேமிங்கிறத மட்டும் நமக்கு தோணுச்சு. என்எஸ் ராஜேஷோட டிஓபி படத்தில் வந்து பக்கா பலம். அதே மாதிரி கருணாகரனோட ரிலிக் லிரிக்ஸு, ஐயோ அந்த பாட்டெலாம் உண்மையாக பிரமாதமாக இருக்குது. டி ராதாகிருஷ்ணனோட ப்ரொடியூசர் அவரையும் ஒரு சீனில் கமிஷனராக நடிக்க வச்சு அவர் தோள் மேலே கையை போட்டு வருவாப்புல. போலீஸ் இன்ஸ்பெக்டர், பெண் போலீஸ் இன்ஸ்பெக்டர் இவரோட குற்றத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு போனால் ஸ்டேஷன்லேருந்து கமிஷனரோட குற்றவாளி வெளியில் வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும், பிரமாதமாக பண்ணியிருக்கிறாப்புல. அது மாதிரி புவனேஸ்வரன், சாஜுசி, ஜோதி லட்சுமி இவங்கெல்லாம் பணம் போட்டிருக்கிறாங்க. இவங்க போட்ட பணத்தெல்லாம் எடுக்கிறதுக்கு இவங்க என்ன திட்டம் வச்சுருக்கிறாங்க? ஏன்னா படத்தில் நிறைய திட்டம் வகுத்து பத்தாயிரம் கோடியை அள்ளிடுறாங்க. படத்தை போட்ட காசை எடுக்கிறதுக்கு இந்த கார்த்தீஸ்வரன் என்ன வச்சுருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மாரியப்பன் அவர் தான் ஆர்ட் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஸ்டன் ஜாக்கி ஜான்சன், உண்மையாக ஜாக்கி ஜான் மாதிரி படத்தில் சில ஃபைட் சீன்ஸும் இருக்குது. அது மாதிரி ஜாக்கி ஜான் படங்கள் மாதிரி. அது மாதிரி சுரேஷ் சித்துவோட கோரியோகிராஃபும் பிரமாதம். லோகநாதனோட காஸ்டியூமும் படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்படி படத்தை வந்து பாராட்டிக்கிட்டே போகலாம். ஆனால் குறை இல்லாமல் இல்லை. நான் சொன்ன ஓப்பனிங் சீனு பிளாக் பாண்டியை வச்சு ஒப்பேத்தி இருக்கிறாங்களோ அப்படின்றது கொஞ்சம் சோர்வு தருது. அதன் பிறகு படம் சதுரங்க வேட்டை மாதிரி சரசரன்னு போகுது. அந்த விதத்தில் எனக்கு இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல படம் பொறுப்பானவர்களாக ரசிகர்களை மாற்றுறதுக்காக வந்திருக்கிற ஒரு படம். ஏன்னா நீங்கள் எங்கேயும் ஏமாந்துடக்கூடாதுங்கிற அக்கறையோடு எடுத்திருக்கிறாரு. தன்னை ஏமாத்துக்காரனாக காட்டி அதுக்கு ஆதவன் உள்ளிட்டவர்களும் பக்கபலமாக இருந்திருக்கிறாங்க. நடிகர் ஆதவன் உங்களுக்கு தெரியும், க சன் டிவி குழுமத்துலேருந்து வந்து சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ரேடியோ ஜாக்கியாக ஆரம்பித்தவர் இன்றைக்கி பெரிய நடிகராக வந்திருக்கிறாரு. கார்த்தீஸ்வரனுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த படத்துக்கும் அவர் தான் பக்கா பலம். உண்மையாக ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக் மாதிரியே அப்படிங்கிறத சொல்லி இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல படம் நிச்சயமாக பொறுப்பல்லாதவர்களையும் பொறுப்புணர்வோடு செயல்பட வைக்க ஒரு விழிப்புணர்வு படமாக நான் பார்த்தேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.